இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சமீபத்தில் வெளியான காணொளி ஒன்றுத்தில் அருண் விஜய் மகள் நல்லா வளர்ந்து அப்படியே அப்பாவை மாதிரியே இருந்த காட்சிகள் இப்போ வைரலாகிட்டு வருது. நடிகர் அருண் விஜய் தமிழில் முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தராக இருக்காரு. இவர் tamil cinema வில் முன்னணி நடிகர்களில் ஒருத்தராக இருந்துட்டு வராரு. இவங்களோட குடும்பமே ஒரு cinema குடும்பம் தான். அந்த வகையில் பிரபலங்கள் என்னதான் cinema வுக்குள்ள இருந்தாலும் அவங்களோட வாரிசுகள் cinema பக்கம் கொண்டு வரவங்க குறைவுதான். அதுல ஒருத்தராக இருக்கிறவர் தான் அருண் விஜய். அருண் விஜய்க்கு பூர்வி அப்படின்ற மகள் இருக்காங்க. இவங்க ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. சமீபத்துல இவங்களோட குடும்ப புகைப்படங்கள் வெளியாகி இருந்தது. இதை தொடர்ந்து சமூக வலைதள பக்கத்துல அருண் விஜய் குடும்பம் மற்றும் விஜயகுமார் குடும்ப விழா ஒண்ணுத்துல கலந்து கொள்றதுக்காக வந்த காணொளி இப்போ வைரலாகி இருக்கு. அதுல அருண் விஜயோட மகள் பூர்வி பாக்குறதுக்கு அப்படியே அவங்களோட அப்பாவை மாதிரியே ஹீரோயின்களுக்கே டஃப் கொடுக்கிற வகையில இருந்தாங்க. சில இணையவாசிகள் அவங்கள பாக்குறதுக்கு ஜோவிகாவை மாதிரியே இருக்கு அப்படின்னு கருத்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.